உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு கூடிக்கொண்டு போகும் துரோகிகள், இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க. தயவு செய்து இந்த வீடியோ தேவையில்லை என்கிறவங்க வந்து வீடியோக்குள்ளே வராதீங்க. தேவையில்லாமல் உங்களுடைய கருத்துக்களை பார்த்து நான் அதுக்கு திருப்பி பதில் ஏதாவது போட வலிக்கிட்டு அது தேவையில்லாத முரண்பாடாகும். நான் கருத்துக்களை கடந்து போகிற தேவையில்லாத கருத்துக்களை கருத்துக்கள் போட வைக்காதீங்க. எனக்கும் திருப்பி கருத்துக்கள் போட தெரியும். நீங்கள் எப்படி ஆபாசம் ஆபாசமாக பேசுகிறீங்க, எனக்கும் ஆபாசமாக போட தெரியும். நான் எனக்கு அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் கடந்து போகிற நிறைய பெற்ற சில கருத்துக்களை தேவையில்லாதவர்கள் வீடியோ பார்க்காதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. முடிஞ்ச வரை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு கூடிக்கொண்டு போகின்ற துரோகங்கள், துரோகிகள். உண்மையில் இங்கே நல்லது செய்கின்ற யாருக்குமே மரியாதை யாருமே கொடுத்ததில்ல. அசிங்கப்படுத்துவது வழமையாக இருக்கிறது, வழக்கமாக இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எவன் ஒருவன் நல்லது செய்கிறானோ அல்லது நல்லது செய்ய நினைக்கிறானோ அல்லது நல்லது செய்யணும் என்று சொல்லி சமூகத்துக்கு வருகிறானோ அவனை வந்து அசிங்கப்படுத்துவது அப்படின்றது வந்து ஒரு சிலர், எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சிலர் வந்து இதுக்காகவே வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தோன்றுறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிறது நினைக்கின்றேன். பத்து பதினொரு மாதங்களாகி ப வெகு விரைவில் ஒரு வருஷமாகிறது இந்த பயணம். அதாவது வந்து இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இன்று வரை கடந்து வந்த பயணம். இதில் எத்தனையோ துரோகிகள், எவ்வளவோ துரோகங்கள், ஒவ்வொன்றையும் கடந்து கொண்டு வருகிறார். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு படிப்பினைகளை படிப்பினைகளை பெற்றுக்கொண்டு வருகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மாறியிருக்கிறார், எவ்வளவோ மாறிக்கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு வருடங்களுக்கு முன்னர் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற பிரச்சனைகளை எடுத்து நோக்குவோமாக இருந்தால், அன்று இருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வேற, இன்று இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வேற. அவ்வளவுக்கு அவ்வளவு பக்குவப்பட்டு கொண்டு வருகிறார். அரசியல் அவருக்கு புதுசு, படித்து கொண்டிருக்கிறார். குழந்தையா தவண்டு கொண்டு இப்போதான் ஒவ்வொரு கட்டமாக போய் கொண்டிருக்கிறார். ஆரம்ப கட்டத்தில் பாராளுமன்றத்தில் பேசிய பாரா அர்ச்சுனாவுக்கும் இப்போ பாராளுமன்றத்தில் பேசுகின்ற அர்ச்சுனாவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. உங்களை எல்லாருக்காலையுமே பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. அவருக்கு அரசியலை சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை. தானாகவே படித்து கொண்டு ஒவ்வொரு கட்டங்கட்டமாக நகர்ந்து கொண்டு போகிறார். இது பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். அரசியலில் வந்து இப்போ எம்பி கஜேந்திரகுமார் அவர்களை எடுத்தோம்னு சொன்னால் அவர் பரம்பரை பரம்பரையான அரசியல்வாதி. அல்லது ஸ்ரீதரன் ஐயாவை எடுத்தோம்னு சொன்னால் அவர் வந்து ஒரு கட்சியில் போய் சேர்கிறார், தமிழரசு கட்சியில். அந்த கட்சியில் வந்து ஏற்கனவே அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அவரை பார்த்து அவர்களுக்கு பின்னால் வரலாம்.
அல்லது வந்து திரு சாணக்கியன் அவர்களை எடுத்தோம்னு சொன்னால் அவருடைய ப அவர்களுடைய தத்தா தந்தை அவர்கள் வந்து அர அரசியல் இருந்திருக்கிறாரு. அரசியல் தெரியும். டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அரசியல் தெரியாது சார். அரசியலையும் கடந்து இந்த மக்களுக்காக தன்னுடைய கட்சியை வளர்க்க வேண்டும், அல்ல தன்னுடைய க நாட்கள், அதாவது தன்னுடைய இந்த அரசியல் வாழ்நாளில் வந்து ஏதாவது தமிழ் மக்களுக்கு நல்லது நடந்துட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பாராளுமன்ற தேர்தல் நொமினேஷன் போடுகின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சந்தையில் வந்து ஒரு நபர் ஒருவர் வேறு அரசியல் கட்சிகள் வந்து வாக்கு சேகரிக்கின்ற பொழுது திட்டி அனுப்புகிறார். அந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பாராட்டுகிறார். தன்னிடம் வருவார், அவர் வந்து அவருக்கு தான் நான் வாக்களிக்கிறேன் அப்படின்ற வகையில் பேசுகிறார் ஒரு நபர் ஒருவர். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அங்கே போகிறார், காலில் விழுகிறார், கும்பிடுறார். இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமாக அவரை வந்து தன்னுடைய அரசியல் கட்சிக்கு ஒரு ஆலோசகராக வைத்துக்கொண்டு கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எல்லாமே வந்து அவரைத்தான் முன்னிலை நிறுத்தி எங்கேயாவது ஒரு விளக்கு கொளுத்துவதாக இருக்கலாம், அல்லது எங்கேயாவது கூட்டமாக இருக்கலாம், எல்லா விஷயங்களையும் வந்து அவரை முன்னிலை நிறுத்தி அவர் ஊடாக பயணிக்கிறார். இது நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்துருக்கலாம், பார்த்துருப்பீங்க, பார்க்காதவர்கள் பார்க்கலாம். அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வந்து எங்கேயுமே வந்து மனுஷர்களோட குணம் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுல மாறுவது வழமை, எல்லாருக்கிடையிலையுமே மாறுவது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் ஆஸ்பத்திரியிலிருந்து இன்று வரைக்கும் பல்வேறுபட்ட துரோகிகளை சந்தித்துக் கொண்டு வரார். நிறைய துரோகங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொருவரையும் வந்து கடந்து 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 போகிறார். உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்க போகின்ற அடுத்த நாள் முதல் நாள் பிரச்சனை ஆகிறது. காசு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்று சொல்லி புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வந்து அவர் மீது அவதூறு பரப்பி, அது மட்டும் இல்லாமல் அவர்கள்லாம் குறுந்தகவல்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி அந்த உள்ளூராட்சி சபையில் டாக்டர் அர்ச்சுனா தோற்கப்பட்டதாக எல்லாம் சமூக ஊடகங்களில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறமா இப்போ இந்த பிரச்சனை ஒரு விஷயம் எங்களுக்கு தெளிவாக புரியவில்லை. இது நல்லது செய்ய வழிகிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவனுடைய தவறா, அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி கொண்டு மற்றவர்கள் தாங்கள் புகழாகி கொண்டு தங்களுடைய பேர் புகழை தேடிக்கொண்டு டாக்டர் அர்ச்சுனாவை விட்டு விலகி கொண்டு போவர்களுடைய தவறா, அல்லது மக்கள் வந்து இதனை சரியான வகையில் கொண்டு போகலையா, இப்படி நிறைய விஷயங்களை வந்து யோசிக்க தோன்றுகிறது. ஆனாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னை விட்டு விலகி போபவர்களை வந்து அந்த நேரத்தில் ஏதாவது வார்த்தைகளை விட்டிருக்கலாம், அல்லது கோபமாக பேசியிருக்கலாம். அது எல்லாருக்கும் வர்ற விஷயம் தான். நான் கூட ஒருவரை நம்புகின்ற பொழுது அந்த நம்பிக்கையை வந்து இன்னொருவர் துரோகமாக செய்கின்ற பொழுது, நம்பிக்கை துரோகம் செய்கின்ற பொழுது அது வலிக்கும். அதுவும் மிக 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 நெருங்கி பழகி மிக நெருக்கமாக சென்று தன்னுடைய அத்தனை தனிப்பட்ட விடயங்களை எல்லாவற்றையும் பகிர்ந்து ஒருவரோடு பேசுகின்ற பொழுது, ஒருவர் துரோகம் செய்கின்ற பொழுது வலிக்கத்தான் செய்யும்.
அப்படி செய்கின்ற நபர்களால் வந்து தொடர்ச்சியான படிப்பினவைகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் படித்து கொண்டே போகிறார். இதுக்குள்ள வந்து ஒரு சின்ன விஷயம்தான். இந்த எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை எடுத்தோம்னு சொன்னாலும் அவர் வளர்த்து கொண்டு வந்து எத்தனையோ ஆண்டுகளாக வளர்த்து கொண்டு வந்தவர்களே வந்து துரோகிகளாகி கொண்டு போய் இருக்கிறார்கள். அது காளியம்மாளா இருக்கலாம், அல்லது வந்து இடும்பன் கார்த்திகா இருக்கலாம். அவங்க எல்லாருமே விட்டு விட்டு விலகி போயிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் சொல்கிற ஒரு விஷயம்தான், என்னோடு இருந்து கொண்டு எனக்கு முதுகில குத்தி கொண்டிருப்பதை விட என்னை விட்டு வெளியில போயிட்டால் அவங்க வந்து என்ன துரோகின்னு சொல்லலாம், அல்லது என்னை வந்து எப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் என்னோட இருந்து அடிபட்டு கொண்டிருக்கிறத விட இரு என்னோட வந்து இது மனஸ்தாபப்பட்டு கொண்டிருக்கிறத அவங்கள நானாகவே வெளியில் அனுப்பி விட்டேன்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சு அப்படின்றதான் அவர் சொல்கிற விஷயம். அதே தான் இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் அவர்களும் அதே தான். ஒரு தொலைபேசி அழைப்பு எடுக்கவில்லை என்பதற்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கெட்டவர் என்றோ அல்லது வந்து அவர் தவறானவர் என்றோ வந்து உடனிருப்பவர்கள் சொல்வது, அல்லது உடனடியாகவே வந்து வேற காசு பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை கொண்டு வந்து போடுவது, இப்படியான விஷயங்கள் வந்து மேலே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் தான். ஒரே ஒரு விஷயம் எனக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா செஞ்ச இந்த காலகட்டத்தில் பிடிக்காத விஷயம் வந்து தலைவர் அவர்களை பற்றி சொன்ன ஒரு விஷயம். அது யார் வேணும்னாலும் சொல்லியிருக்கலாம். அவர் சொன்ன சொன்ன குறிப்பிட்ட நபர் வந்து சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அதை வந்து வெளியே பொது வெளியில் சொல்லியிருக்க தேவையில்லை, கடந்து போயிருக்கலாம். வேறு ஏதாவது காரணங்கள் சொல்லி தண்டி இருக்கலாம். ஆனால் இது இப்படி சொன்னது வந்து என்னை பொறுத்தவரையில் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது அவர் உணர்ந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அல்லது உணர்ந்தால் அடிக்கும். அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால் அது அந்த விஷயம் சொல்லியிருக்க தேவையில்லை. ஏண்டா தலைவர் அவர்களுடைய நடத்தை எப்படி, தலைவர் என்றால் யார், அவர் எப்படி வழி நடத்தினார், அவருடைய போராட்ட வரலாறுகள் எல்லாமே வந்து மக்களுக்கு தெரியும். எங்கேயாவது ஒரு சிலர் தன்னுடைய சுலாபத்துக்காக சொல்கிறார்கள் அப்படின்றதுக்காக தலைவரை வந்து யாருமே இங்கே குறை சொல்ல முடியாது. தேடி தேடி பார்த்தாலும் ஒரு துளி அளவு கூடிய அவர்களை குறையில சொல்ல முடியாது. குறிப்பிட்ட நபர் சொல்லியிருந்தால் அதை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் க கண்டுக்காம விட்டுருக்கலாம். ஆனால் அதனை பொதுவெளியில் பேசியது என்ன பொறுத்தவரை அது ஒரு தவறான விஷயம். அதை கடந்து போயிருக்கலாம். மற்றபடி எல்லாருமே குறிப்பிட்ட நபர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா மீது அவ்வளவுக்கு அவதூறு பரப்புகிறவர்கள் எல்லாருமே நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்தான். இப்போ நாம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து நூற்றுக்கு நூறு வீதம் நம்பி அவரோடு ப பயணிக்கணும் என்று ஆசைப்படுறோம். ஆனால் இதுவரைக்கும் நான் நேராக பேசியது கிடையாது, அவரோட காய்ச்சது கிடையாது. நீங்கள் அவருடைய முகநூல் பார்த்தீங்க யாராவது இருந்தால் நாங்கள் எவ்வளவோ போஸ்ட்டுகளை போட்டிருப்போம், எவ்வளோ கருத்து பகிர்வுகள் போட்டிருப்போம். இன்று வரைக்கும் ஒரு வீடியோ கொடுத்து என்னுடைய கௌரவ பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சுனா சேவ் பண்ணியிருப்பாரான்னா கூட இல்லை. என்னை யாருமெண்டா அவர் தெரியுமோ அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. ஆனால் அதையும் கடந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு, பயணிக்கிறோம். அவர் சொல்கிறது சரியாக இருக்கும், அவர் செய்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் பயணிக்கிறோம். அதுக்காக மாற போகிறதில்ல. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பின்னால் நாளைக்கு டாக்டர் அர்ச்சுனா இந்த அரசியல் பாதையை விட்டு போனால் அதுக்கப்புறம் யோசிக்கலாம். ஆனால் இந்த அரசியலில் இருந்து அவர் செய்கிற சரியாக தான் செய்வார் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பேர் பயணிக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனாவை நேரடியாக பேசியோ நேரடியாக பார்த்தோ நேரடியாக கதைச்சவர் கதை கதைச்சவர்கள் எவருமே இங்கே இல்லை. நிறைய பேர் எங்கேயாவது ஒரு சிலர் அவரோட நெருக்கமாக இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள வேறு வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். எங்களுடைய எல்லாம் வந்து நாங்கள் இப்படி ஒரு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தெரியுமோ தெரியாது. நானெல்லாம் கோவிக்கிறேன்னு சொன்னால் நானும் எத்தனையோ தடவை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கால் பண்ணேன், ஆன்சர் இல்லை. மெயில் போட்டு ஆன்சர் இல்லை. கோய்க்கலாம், எங்களாலையும் கோய்க்க முடியும். நாங்கள் திரும்பி டக்குனா டாக்டர் அர்ச்சுனாவுடைய கெட்ட விஷயங்கள்னு சொல்லி எடுத்து திருப்பி அவதூறு பரப்பலாம். அது அநாகரிகமான செயல். அவர் வந்து மக்களுக்கு நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாரு. தன்னால் முடிஞ்சதை செய்வார்னு சொல்கிறாரு. தன்னுடைய குடும்பம், பிள்ளை, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தன்னுடைய வேலை எல்லாத்தையும் இழந்து வேலை செய்கிறாரு. அந்த ஒரு விஷயத்துக்காண்டியாவது அவரோட பயணிக்கணும். என்ன சொன்னால் கிட்டத்தட்ட அவருடைய வயசுகள்லாம் எங்களை எங்களை நாங்கள் அவரோட கூட வயசு கிடையாது. அவருடைய கிட்டத்தட்ட அவருடைய வயசுகள், அவருடைய அந்த காலகட்டங்களில் என்னென்ன நடந்ததோ அது எல்லாமே பார்த்து தான் நாங்களும் பின்னால் வாரோம், பார்க்கின்றோம். சில நேரங்கள் அவருக்கு நடந்ததோட எங்களுக்கு கூட நடந்திருக்கலாம். அந்த நேரங்களில் அது நடக்கின்ற பொழுது அதனுடைய வலியும் வேதனையும் எங்களுக்கும் புரிகிறது. அதனால தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மக்களுக்காக ஒரு சேவகனாக தன்னை அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் பின்னால் நிற்கணும், அவருக்காக குரல் கொடுக்கணும் என்ற ஒரு ஆசை தான். எல்லாருமே இங்கே கூட பயணித்தவர்கள் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது அப்படின்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது ஆயிரம் பிழை இருக்கலாம், ஆயிரம் சரி இருக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து இந்த அண்மையில் இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளில் வந்து குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அணியினர் கஞ்சி கொடுத்த நிலை நிகழ்வில் வந்து தன்னை அழைக்கவில்லை, தான் பக்கத்தில் இருந்தால் அழைக்கவில்லை அப்படின்னு எல்லாம் வந்து பொய்யான குற்றச்சாட்டு. நான் ஒருவனை விட்டு விலக போறேன்னு முடிவு பண்ணிட்டா நான் ஆயிரம் குற்றச்சாட்டு அவர் மேலே வைப்பேன். என்னுடைய நண்பனாக இருந்தால் சரி, என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய நான் என்னுடைய நண்பனாக வந்து நான் விட்டு பிரிய போகிறேன் சொன்னால் நண்பனை கெட்டவன்னு தான் சொல்லுவேன். நான் இன்னொரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், அந்த கம்பெனி கூடாது. என்னுடைய அம்மா அப்பா விட்டு போக போகிறேன்னா என்னுடைய அம்மா அப்பாவை நான் கூடாதுன்னு சொல்லி தான் வெளியில் போக போகிறேன். ஆனால் என்னுடைய அம்மா அப்பா நல்லவர்களாக இருப்பார்கள். அது வந்து அவருடைய என்னுடைய நான் வேலை செய்கிற கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்கும். இல்லை என்னுடைய சௌரவம் நல்லா இருப்பான், என்னுடைய நண்பன் நல்லவனாக இருப்பான். ஆனால் நான் அவனை விட்டு பிரியணும்னு முடிவு பண்ணேன்னா நான் அவனை கூடாதுன்னு தான் தூத்த போகிறேன், வேறு வழியே இல்லை. இதே மாதிரி செய்கிறார்கள். இந்த விஷயத்தை முதலே கதைக்கணுமென்ற ஆசை. ஆனால் இந்த கடந்த வாரம் முள்ளிவாய்க்கால் வாரம் என்பதனால கதைக்க பெருசாக விருப்பம் இல்லை. அதை முடியட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு வந்தேன். ரொம்ப வேதனையான விஷயம் தான். என்ன சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபரெல்லாம் வந்து இப்போ போயிட்டு எவ்வளோ யூடியூபர்ஸ் அவரை போய் பேட்டி எடுத்திருப்பாங்க, அவரை வந்து வளர்த்து விட்டுருப்பாங்க. வளர்த்து விட்டவர்கள் எல்லாமே, இவர்கள் எல்லாருமே வளர்ந்தது டாக்டர் அர்ச்சுனா என்பவருடைய பெயரை பயன்படுத்தி தான். டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய அணியினர் அப்படின்னு சொல்லித்தான் அவர்கள் எல்லாமே வளர்ந்தார்கள். இன்னும் நாளைக்கு எவர்கள் எவர் முதுகில் குத்துவார்கள் தெரியவில்லை. பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இது என்னுடைய மனசில் இருக்கிற வேலை. இந்த வீடியோக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்றவங்க தயவு செஞ்சு பார்க்காதீங்க. தயவு செஞ்சு தேவையில்லாத கருத்து போடாதீங்க. முதல் சொன்னதான், எனக்கு திருப்பி கருத்து போட தெரியும், நானும் ஆபாசமாக பேச தெரியும், எனக்கு பிரச்சனையே கிடையாது. நானும் போட்டு பேசாமல் இருக்கலாம். நீங்கள் போடுற பதிலுக்கு நான் அடுத்த நிமிஷம் ஒரு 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 வசனம் நான் கூட போடுவேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் போடுற பதிலை வந்து இன்னொருவர் வந்து எத்தனையோ பேர் பார்க்குறார்கள், பார்க்குறாங்க உங்களை தான் தர குறைவாக சொல்ல போகிறேன், என்ன சொல்ல போகிறது இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பிடிக்கவில்லை அப்படின்றா காரணத்தை நேர சொல்லி அவரோட நேர சொல்லி போட்டு விலகி போங்க. யாராக இருந்தாலும், அவரோட கட்சி இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவரோட பயணிக்கிற யூடியூப் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, பிடிக்கலன்னா டாக்டர் உங்களோட நான் பயணிக்க விருப்பம் இல்லை, நான் என் வழியை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லி போனீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது. இதுக்காண்டி அவரை கூடாதுன்னு சொல்லி அவரை அவதூறு பரப்புறது அநாகரிகமான செயல். புரிஞ்சவங்க புரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன்.